யார் பெரியவர் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தர் ஒருவர் தனது போலோக வாழ்வை முடித்துக்கொண்டு வைகுண்டம் சென்றார் அங்குதான் வழிபட்ட மகாவிஷ்ணுவை கண்டார் பகவான் அவரது பூலோக வாழ்க்கையில் செய்த நன்மைகளை பாராட்டி நீ செய்த நன்மைகளால் உனக்கு வைகுண்ட வாழ்வு கிடைத்திருக்கிறது இங்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அருளினார் அந்த பக்தர் சிந்தித்தார் என்ன பக்தா ஏதேனும் சந்தேகமா என மகாவிஷ்ணு விணவினார் அவர் பகவானிடம் இறைவனை எனக்கு பூலோகத்தில் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் விடை தெரியாமல் என் மனம் குறைபாட்டுடன் இருக்கிறது அந்த குறையை நீங்கள்தான் போக்கி அருள வேண்டும் என்றார் அனைத்தும் அறிந்த பெருமாளுக்கு அவருடைய மனக்குறை தெரியாதா என்ன இருப்பினும் அதை கொள்ளாமல் அப்படியா வைகுண்ட வாழ்வை பெற்ற உனக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது உனது மரக்குறையை சொல் அதை உடனே தீர்த்து வைக்கிறேன் என்றார் பகவானே நான் பூலோகத்தில் இருந்த மக்களிடம் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற நிலையே அதிகமாக இருந்தது இந்த கேள்வியால் அவர்களுக்கிடையே மோதல்கள் கூட தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தன இன்னும் அப்படித்தான் இருக்கிறது பூலோகத்தில் கடல் மலை என்று பெரிது பெரிதாக எத்தனத்தினே இருந்த போதிலும் மக்கள் தாங்களே பெரியவர்கள் என்று போற்றிக்கொள்கிறார்களே தாங்கள்தான் உண்மையை சொல்ல வேண்டும் பூலோகத்தில் உயர்ந்தவர் யார் என்று கேட்டார் மகாவிஷ்ணுவோ சிரித்தபடி நீ சொல்வது உண்மைதான் கடலும் மலையும் தான் பெரியவை என்றார் அதை கேட்ட அந்த பக்தர் நீங்கள் சொல்வது சரி என்றாலும் குரு முனிவரான விட்டார் மலையை முருகன் தகர்த்து எரிந்து விட்டார் பூலோகத்தில் நடந்த இந்த செயல்களை பார்க்கும் பொழுது அவை பெரியவை என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றார் மகாவிஷ்ணுவின் திருவிளையாடல் தொடர்ந்தது சரி அப்படியானால் நீ யார் பெரியவர் என்று நினைக்கிறாய் என்றார் பூலோகத்தை பொறுத்தவரை இறைவனாகி தாங்களே பெரியவர் என கூறி வணங்கி நின்றார் பக்தர் உடனே மகாவிஷ்ணு அவசர அவசரமாக அதை மறுத்தார் இல்லை இல்லை உன்னுடைய கருத்தில் உண்மையில்லை என்றார் ஏன் இல்லை தாங்கள் வாமன் அவதாரம் எடுத்த போது தங்களுடைய விட்டீர்கள் எனவே நீங்கள் தான் பெரியவர் என்றார் பக்தர் மகாவிஷ்ணு புன்முறுவல் புரிந்தார் பொருபக்தா உனது கேள்விக்கான பதில் இதுதான் உலகில் பெரியவர்கள் என்று போற்றக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றனர் அவர்கள் யாரென்றால் உன்னை போன்ற பக்தர்கள் தான் உலகில் யார் மிக உயர்ந்த பக்தியை செலுத்துகிறார் செலுத்துகிறார்களோ என்ன நடந்தாலும் கடவுளே கதி என்று இருக்கிறார்களோ எவ்வளவு சோகம் ஏற்பட்டாலும் அது என்னால் தான் வந்தது என்று நினைக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்றார் அதை அந்த பக்தரால் நம்ப முடியவில்லை சரி பகவானே உங்களையே நம்பினாலும் உங்களை விட தங்களை வணங்கக்கூடிய பக்தர்கள் தான் பெரியவர்கள் என்று எப்படி ஏற்றுக்கொள்வது என்று கேட்டார் உடனே மகாவிஷ்ணு அங்கிருந்த தேவலோக கண்ணாடியை எடுத்து வர சொல்லி பக்தா அந்த கண்ணாடியில் உனது மார்பு பகுதியைப் பார் என்றார் பகவான் அந்த கண்ணாடிக்குள் தெரிந்த அவரது மார்புக்குள் மகாவிஷ்ணுவின் உருவம் சிறிய அளவில் தெரிந்தது அதை ஆச்சரியமாக பார்த்த பக்தரிடம் பகவான் கண்ணாடியில் பார்த்தாயா உலகையே ஒரு அடியில் அளந்த என்னை உன் இதயத்திற்குள் சிறியதாக அடித்து கொண்டு விட்டாய் அப்புறம் எப்படி நான் பெரியவனாக இருக்க முடியும் எனவே நீதான் உலகின் மிக பெரியவன் உன்னை போன்ற பக்தர்கள் தான் மிக பெரியவர்கள் என்றார் அதை கேட்ட அந்த பக்தர் அகமகிழ்ந்து பகவானை வணங்கி நின்றார்